சிறுநீரகங்களில் உண்டாகக்கூடிய கற்கள், பெண்களுக்கு சிறுநீர் பாதையில் அடிக்கடி உண்டாகக்கூடிய தொற்றுக்கள், அக்யூட் கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய சிறுநீரக செயலிழப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்னெல்லாம் காரணம், என்னெல்லாம் உணவு முறை மாற்றங்கள் கொண்டு வரலாம், என்ன சிகிச்சை முறைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சிறுநீரகங்களில் உண்டாகக்கூடிய கற்கள். ஸோ தொடர்ந்து வந்து அதிகமாக வந்து அவங்களுக்கு வியர்வை வெளியேறக்கூடிய நபர்கள், அதுக்கு ஈக்குவலாக அவங்க தண்ணீர் வந்து சரியாக எடுத்துக்கலாத நபர்கள் வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் வந்து தண்ணி குடிப்பாங்க. அதே மாதிரி தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கிறவங்க அதிகமாக தக்காளி, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், பால் இந்த மாதிரியான பொருட்களை வந்து எடுத்துக்கிறவங்க, நிறைய காஃபி டீ வந்து குடிக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து கிட்னி ஸ்டோன் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒரு வாட்டி கிட்னி ஸ்டோன் உருவாச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஸ்கார் டிஷ்யூ மாதிரி வந்து ஃபார்ம் ஆகும். அதில் வந்து மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு மூணு லிட்டராவது தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி உணவில் நல்ல நீர் காய்கறிகளை வந்து எடுத்துக்கிறது அவசியம். அதாவது முள்ளங்கி, அதே மாதிரி வெள்ளரிக்காய், சுரைக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமாக வாழைத்தண்டு வந்து அடிக்கடி நம்ம எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்னியில் ஸ்டோன் உருவாகாமல் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி உடம்பு அதிகமாக சூடாகிறதையும் வந்து குறைச்சிக்கணும். இதுக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதை வந்து வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. இன்னொன்று வந்து அடிக்கடி உண்டாகக்கூடிய சிறுநீர் பாதை வந்து தொற்று. இது பெண்களுக்கு அதிகமாக உருவாகும், ஆண்களுக்கும் உருவாகிறது உண்டு. முதல்ல அடிக்கடி சிறுநீர் பாதையில் வந்து தொற்று உருவாகுது அப்படின்னா உங்களுடைய சர்க்கரையோட அளவு வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ சுகர் நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த சிறுநீர் பாதையில் வந்து தொற்று உருவாகுது அப்படின்னா அங்கே நிறைய வந்து சோப்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸும் வந்து அழிக்கப்படுறதுனால அவங்களுக்கு ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன் வந்து உருவாகலாம். ஒரு சிலர் அடிக்கடி ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எடுத்துப்பாங்க. அதனால நம்மளுடைய இந்த சிறுநீர் பாதையில் வந்து ஆல்ரெடி வந்து கிருமிகள் வந்து இருக்கும். அது நன்மை விளைவிக்கக்கூடிய கிருமிகள் தான். ஸோ அந்த கிருமிகள் வந்து தொடர்ந்து அழிக்கப்படும் பொழுது நமக்கு அந்த என்வாயன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து உள்ளே போகிறதுனால அவங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்து இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க லவங்கப்பட்டை, ஏலக்காய், துளசி சேர்ந்த டீ வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி எலுமிச்சை சாறு, சாத்துக்குடி இதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். திராட்சை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஆன்டிபயோட்டிக்ஸோட அளவு வந்து குறைக்கிறது, எக்ஸ்டர்னலாக வந்து திருஃபலா மஞ்சள் சேர்ந்த ஒரு வாஷ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அடிக்கடி உண்டாகக்கூடிய சிறுநீர் பாதை தொற்றை வந்து சரி செய்யும். அதே மாதிரி தொடர்ந்து சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாக இருக்குது, பிபிக்கு வந்து ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கல அப்படின்னா அது வந்து கிட்னியில் வந்து பாதிப்பை உண்டாக்கி நமக்கு கிட்னி ஃபெயிலியரை வந்து உருவாக்கலாம். ஸோ ஒரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்னி செல்களில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து பாதிப்பு உண்டாகும் போது தான் அது வந்து நமக்கு கிரியாட்டினோட அளவு வந்து அதிகமாகிறது, யூரியாவோட அளவு வந்து அதிகமாகிறது, நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து காமிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்தே நமக்கு அந்த கிட்னியை வந்து பா பாதிக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது நமக்கு வந்து சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறது, ஸோ ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறது, அடிக்கடி வந்து டாக்டர்ஸோட அட்வைஸ் இல்லாமல் பெயின் கில்லர்ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸோ வந்து எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. சிறுநீரகத்தில் வந்து பாதிப்பு உண்டாகுது அப்படின்னா அது என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிறத பார்த்து அதற்கேற்ற மாதிரியான உணவு முறைகளை வந்து மாற்றி அமைச்சிக்கிறது நல்லது. கூடவே ரீனோன் கேப்சூல்ஸும் வந்து எடுத்துக்கலாம். இந்த ரீனோன் கேப்சூலில் மூக்கிரட்டை, மாவிலங்கப்பட்டை இது எல்லாமே வந்து ஒரு பெஸ்ட்டான வந்து டயூரெட்டிக். ஸோ இது வந்து நம்ம சிறுநீர் பாதையில் உண்டாகக்கூடிய புண்களை வந்து ஆற்றக்கூடிய தன்மை இருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான நீரை வந்து வெளியேற்றும். அதே மாதிரி நம்மளுடைய சிறுநீரக பகுதியில் இருக்கக்கூடிய நெஃப்ரான்களை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி கொத்துமல்லி, சிறுநாகப்பூ, ஏலம் இது வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய இந்த சிறுநீர் பாதையில் உண்டாகக்கூடிய கிருமிகள் வந்து மல்டிப்ளை ஆகிறது, அது அதிகமாகிறதையும் வந்து இது குறைக்கும். கூடவே தேற்றான், செண்பகப்பூ இது வந்து நம்ம சிறுநீரகங்கள் உள்ளக்கூடிய மலினங்களை வந்து குறைக்கும். அதே மாதிரி நமக்கு தேற்றான் எப்படி வந்து கலங்கின தண்ணீரை வந்து தெளிய வைக்குமோ அதே மாதிரி நம்மளுடைய சிறுநீரில் இருக்கக்கூடிய மலினங்களையும் வந்து இது குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இந்த மாதிரி மூலிகைகள் இருக்கக்கூடிய ரீனூன் கேப்சூல்ஸாக உணவுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து சிறுநீரகங்களை உண்டாகக்கூடிய கற்கள், அடிக்கடி உண்டாகக்கூடிய சிறுநீர் பாதை தொற்று, அக்யூட் ரீனல் ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய சிறுநீரக தற்காலிக சிறுநீரக செயலிழப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஒரு மூணு மாதம் தொடர்ந்து எடுத்துக்கும் போதே நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து பார்க்கலாம். எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் அழகாக சரி செஞ்சுக்கலாம்.